இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல்லாக வெளியில் தான் வந்து ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் பைக்கில் ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்தடுத்து என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி ட்ரேட்ஸ் ஃபுல்லாக மொபைலில் தான் பண்ண போகிறேன்.
ஹைரெக், விஷ்ணு இது ரெண்டு ஸ்டாக் வந்து என்ட்ரு ஆகிருக்கேன். மேலே போகுதா இல்லையா அப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இது போக ஸ்டாக்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு.
இந்த ஜுவாரி நல்லா மேலே போகணும்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது.
வண்டியை சர்வீஸ் விட வந்தாங்க, கேட்க தான் தெரியல. இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், ட்ரேட்ஸ் போய்கிட்டு இருக்கேன். என்னடா பனை மரத்தை காட்டுறீங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ அங்கே தான் நின்றுட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கேலண்ட் ஸ்டாக் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. அது போக ஜுவாரி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆக ரெடியாக இருக்குது. விஷ்ணு வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ இப்போதைக்கு என்ஐஎஸ்சிஎலும் இந்த நேற்று போன அந்த ஹைரெக்ட் இந்த ரெண்டு ஸ்டாக்கும் தான் வந்து நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்குது. ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். மார்க்கெட் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, டல்லாக தான் இருக்குது.
வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட நம்ம ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல காற்று அதிகமாக அடிக்கிறதுனால என்னால் கிளியராக பேச முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் நான் என் லொக்கேஷனை மாற்றிட்டு நான் கன்டினியூ பண்ணுறேன்.
ஓகேங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்னென்ன ட்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள் சைடில் நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ காலையிலேருந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நான் சிஸ்டமே நான் ஆனே பண்ணல. ஃபுல்லாக வந்து நான் வெளியில் தான் வந்து நான் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்ன ஸ்டாக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம ஹவர் கேண்டில் பேசிஸில் இன்றைக்கி நிறைய ஸ்டாக் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜுவாரி, இது வந்து நேற்றே ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிச்சு. பட் நேற்று அதுக்கு மேலே போக முடியல. But at the same time இன்றைக்கி வந்து சூப்பர் மூவ் கொடுத்துச்சு பார்த்தீங்களா. இது வந்து நான் காலையில் என்ட்ரி எடுத்தது கிட்டத்தட்ட two seven six something. So two seven six two eight சிக்ஸில் வந்து எக்ஸிட் பண்ண நினைக்கிறேன். அதுக்கு மேலே வந்து நல்லா மூவ் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் வந்து இதில் ஒரு நல்ல ரிட்டர்ன். இன்றைக்கி நம்ம வந்து எவ்வளோ இதுக்கு எவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக சொல்லணும்னா ஒன்பதாயிரம் தான். அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். So nine zero eight six இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் நான் வந்து யூஸ் பண்ண கேபிட்டல். இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்டாக் நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் தௌசண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வேறு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட நான் யூஸ் பண்ணவே இல்லை இன்றைக்கி. இந்த விஷ்ணு வந்து இன்றைக்கி உண்மையிலேயே வந்து எனக்கு இது இது ஒன்று இன்னொரு ஸ்டாக் வந்து எனக்கு சோ- சோதனை கொடுத்துச்சு. அது என்ன ஸ்டாக் அப்படின்னு பார்ப்போம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆக்கிருச்சு இந்த விஷ்ணு அப்படிங்கிற ஸ்டாக் வந்து. இது மேலே இன்னும் போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அதோட மூவ் முடிஞ்சது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ஆனால் எதிர்பார்த்தேன் எதிர்பார்த்து அது கீழே இறங்குச்சுன்னா நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லையா. இந்த ரிஃபிக்ஸ் இது வந்து எனக்கு கடைசி நேரத்தில் இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. இந்த கேண்டிலில் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ அதனால் இது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. என்ஐஏசிஎல் செம்ம மாஸ் பர்ஃபார்மன்ஸுங்க இன்றைக்கி. நான் காலையிலே இது வந்து என்ட்ரி எடுத்துட்டேன். நல்ல ஒரு மூவ் என் என்ஐஏசிஎல். நம்ம ஹவர் கேண்டில் பேசிஸில் இன்றைக்கி வந்து நிறைய ஸ்டாக் போச்சு. அதில் வந்து இதுவும் ஒன்று. ஸோ இதில் வந்து நமக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா லாபம்.
அந்த எம்பிஏபிஎல் இது வந்து கடைசி நேரம் அந்த என்ட்ரி போகலை. இது இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ரிட்டர்ன் நல்லா இருந்திருக்கும். அந்த மேரத்தானும் இவனை கடைசி நேரத்தில் வந்து இப்படி தான் எவனா என்ன சொதப்பிட்டு இருப்பான். அந்த மாதிரி மேரத்தானும் மூவ் வந்து நல்ல மூவு. பட் நான் ரொம்ப லேட்டாக பார்த்தேன். எனக்கு வந்து என்னென்னா அந்த வால்யூம் மேட்ச் ஆனால் தான் நான் வந்து கன்ஃபர்மேஷன் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது கேண்டில் வந்து நான் முன்னாடியே நான் பார்த்துருவேன். பட் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, வால்யூம் கன்ஃபர்மேஷன் வேணும். அதனால் வந்து அதை நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் அது மிஸ்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பங்காளி. ஸோ நேற்று வந்து நம்ம மிஸ் பண்ணோம் இல்லையா, இன்றைக்கி வந்து பிடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே போகாதுன்னு நல்லா தெரியும். ஸோ நான் முன்னாடி எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ அதில் ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் தான். ஸோ அதுக்கடுத்து இந்த கேலண்ட், இது இந்த கேண்டில் எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுங்க. செம்ம டென்ஷன் ஆகி போச்சு. நான் பைக்கில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது வந்து ஸ்டாக் வருது, ஆர்டர்லாம் போட்டாச்சு. அதுக்கடுத்து பார்த்தா டப்புன்னு ஹிட்டு. எவன் பார்த்தா இவன். ஆனால் அதுக்கடுத்து மேலே போயிருக்கான் பார்த்தீங்களா. ஸோ செவன் டூ ஃபைவ் வந்து நான் ஸ்டாப் லாஸ் வச்சுருந்தேன். அது செவன் டுவெண்ட்டி வரைக்கும் போயிட்டு திருப்பி மேலே போயிருக்கு. இல்லைனா இது இன்னும் கொஞ்சம், ஆனால் எனவே லாஸை ரெக்கவர் பண்ணி நமக்கு திருப்பி ரீஎன்ட்ரி ஆன செவன் ஃபோர் ஃபோரில். ஸோ வந்து ஓகே தான். மொத்தத்துக்கு இன்றைக்கி வந்து நம்ம ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐநூற்றி முப்பது ரூபா வந்து கையில் நிற்கும். இது வந்து கேல்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாயிரம் டிவைட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் போட்டோம்னா ஐநூற்றி நாற்பது. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு ஆறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒன் லேக் கேபிட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆறாயிரரூவா, பத்து லட்சம்னா அறுபதாயிரரூவா, ஒரு ஒன் குரோர்னா சிக்ஸ் லேக் ருபீஸ். இது வந்து கண்டிப்பாக இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். இது ஒரு நல்ல ரிட்டர்னாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு இந்த நம்பர்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நாளைக்கே நான் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ப்ராஃபிட் பண்ணாலுமே அதை பார்க்காதீங்க. வேறு யார் போட்டாலும் அதையும் பார்க்காதீங்க. எங்கே என்ட்ரி எங்கே எக்ஸிட் பாசிபிளாக இல்லையா, இது கண்டிப்பாக ஒரு பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ட்ரேடருக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் நான் வந்து நான் சொல்லணும். சென்னைக்கு கிளம்பிட்டு இருக்கேங்க. என்ன சொல்கிறதுனா நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி நான் ஒன் டு ஒன் கிளாஸ் வந்து நான் ஒன்லி சென்னை பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, இல்லைனா சேனல் பயோலாம் செக் பண்ணி பாருங்கள். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரேடிங் ஹவர்ஸ் போக மிச்ச நேரம் நிறைய ஃப்ரீ டைம் இருக்கா, அதில் வந்து ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது ஒன்று. அதை தாண்டி சென்னையில் நான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நமக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அதை நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வீடியோவாக நான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து வந்து அப்டேட்ஸ் வரும், தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள். சென்னைக்கு வந்து பைக்கில் தான் வருவேன். ஸோ வரும்போது அதையும் நான் முடிஞ்சால் வீடியோ கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். வேறு என்ன சொல்கிறது, மற்றபடி இன்றைக்கி ஒரு நல்ல ட்ரேடிங் டே தான். ஸோ வந்து என்ன சொல்கிறது, மார்க்கெட் நார்மல் ஆயிடுச்சு. இனிமேல் நமக்கு நல்லதாகவே இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் ப்ராஃபிட் வரட்டும். நீங்கள் நான் எடுத்த ஸ்டாக்கில் ஏதாவது ஸ்டாக் எடுத்துருந்தீங்கன்னா அது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இன்றைக்கி என்னை மீறி மேலே போன ஸ்டாக் எதுனாலும் எனக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அப்படி எதுவும் போன மாதிரி எனக்கு தெரியல. அப்படி எதுவும் இருந்தால் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா நான் சிஸ்டம் லாகினே பண்ணல, பண்ணால் தான் நான் வந்து நான் செக் பண்ணி பார்ப்பேன். அப்படி எதுவும் போன மாதிரி தெரியல. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, சென்னைக்கு வந்துட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோர்ஸ் வந்து நிறைய பேர் வெப்பில் பார்த்துட்ருப்பீங்க. ஆப் வந்து ஆக்சுவலி இருக்குது. நான் அதை வந்து முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், பண்ணுறது இல்லை. அதே நீங்கள் லிங்க் ட்ரீ, அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் ஒரு வேளை கோர்ஸ் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஆப்பிள் ஃபோன் இருந்தாலும் சரி, இல்லை ஆண்ட்ராய்டு இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஆப் லிங்க் இருக்குது. ட்ரைனர் சென்ட்ரல், அது நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அகாடமி யூஆர்எல் வந்து காப்பி பேஸ்ட் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை ஓப்பன் வச்சுட்டு அதே லிங்க் ட்ரீல அந்த கடைசி லிங்க் ஒன்று இருக்கும் அகாடமி யூஆர்எல்னு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அங்கே போயிடும். நீங்கள் அதிலே பர்ச்சேஸ் பண்ணி அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை ஆல்ரெடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அதில் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மொபைல் யூசர்ஸ், டேபு, ஸோ என்ன சொல்கிறது, மற்ற டிவைசஸ் வச்சுருந்தவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிசி யூசர்ஸ் நீங்கள் வெப்பில் பாருங்கள், அதுவே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அதனால் சென்னைக்கு வராங்க. ஸோ சென்னைக்கு இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் சென்னைக்கு வந்துடுவேன். அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். யாராவது ஒரு ஆள் வந்து கிளாஸ் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நான் கிளம்பி தான் ஆகணும். ஏன்னா கடைசி நேரம் இந்த தயக்கம் வந்து இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம கரெக்டாக பண்ணிட முடியுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதனால் மற்ற வேலைகளுக்காகவும் வரேன். So at the same time இதுவும் நமக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் இல்லையா? அதனால் பார்ப்போம். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நீங்கள் வேறு எங்கே இருந்தாலும் சொல்ல புக் பண்ணுங்கள். அதை தாண்டி வந்து நமக்கு மெயில் பண்ணுங்கள், எதுவும் டவுட் அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேன். வேறு என்ன ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கோர்ஸ் லிங்கில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இன்னும் நான் நிறைய விஷயங்கள் நான் பண்ண போகிறேன். அதை நான் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சும்மா பேசிகிட்டே இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? ஓகேங்க. ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.